நேற்றுக்கு மாடி தோட்டத்தை க்ளீன் பண்ணி களைச்செடிங்கெல்லாம் கொஞ்சம் பிடுங்கினேன்னு சொன்னேன். நேற்றுக்கு நான் சாயங்காலம் பண்ணிட்டு போனேன். நைட்டு வந்து என்னோடய வீட்டுக்காரர் வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு போயிருக்காரு. அதில் பாருங்கள், இந்த மூக்குத்தி அவரை பூ பூத்ததை நான் காமிச்சிருப்பேன். இது காய் காய்ச்சதை நான் பார்க்கவே இல்லை. இப்போ காய் காய்ச்சி நிற்கிது. பிடுங்கி விட்டுட்டாரா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த காயை பார்க்கக்கூடிய டைம் இதோட மூடு எங்கே இருக்குன்னே தேடி பார்த்தேன், எங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இது இங்கே முறிஞ்சு போயிருக்குது. இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு காய் விட்டுருக்குது. எங்கே இருக்குன்னு தெரியல மூடு. சரி பார்க்கலாம், பச்சையாக இருந்துச்சுன்னா அது பழச்சி வந்துக்கும். இல்லைன்னா அந்த காய் எங்கே, அந்த காயை விதைக்க வேண்டி எடுத்துக்க வேண்டியதான், நிற்க வச்சு விதைக்க வேண்டி எடுத்துக்க வேண்டியதான். எல்லா செடிங்களையும் கொஞ்சம் வெட்டி விட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நானும் வெட்டி விட்டுட்டு போனேன், அவரும் வந்து வெட்டி விட்டுட்டு போயிருக்காரு. காமிக்கிறேன் இதெல்லாம் வெட்டி விட்டுருக்காருன்ட்டு. இங்கே ஒரு ரோஸை வெட்டி விட்டுருக்காரு. இது பன்னீர் ரோஸு. ரெண்டு பன்னீர் ரோஸு டென் லிட்டர் வாட்டர் கேனில் வச்சுருக்கோம். இதுவும் ஒரு டென் லிட்டர் வச்சுருக்கோம், இன்னொன்று டென் லிட்டரில் வச்சுருக்கோம். இதுவும் இன்னொன்றில் வச்சுருக்கிறது வெட்டி விட்டு அது கொஞ்சம் திளிர்த்து மொட்டு வச்சுட்டு வந்துட்டுருக்கு. இது இப்போ வெட்டி விட்டுருக்கோம். இது நேற்று நைட்டு நேற்று சாயங்காலம் வெட்டி விட்டது. இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்கள். இது காஷ்மீரி ரோஸு, கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ரெட் கலர். இதுக்கு கிட்ட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்த வீடியோ நான் போட்டிருப்பேன் உட்காந்துக்கிட்டு. அதை தான் வெட்டி இப்படி விட்டுருக்காரு. அதுக்கும் கொஞ்சம் கொக்கோ பீட்டு போட்டு விட்டுருக்காரு. கொக்கோ பீட்டு கூட ஏதாவது தண்ணி லிக்விடும் சேர்த்து ஊற்றிருப்பார். நானும் இன்றைக்கி ஊற்றினேன், நான் ஊற்றக்கூடிய உரமும் சேர்த்து ஊற்றிருக்கேன். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன ரிசல்ட் வருதுன்ட்டு. இதுவும் ஒரு ரோஸு, பெங்களூர் ரோஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். வளராமல் நின்றுச்சு. இதையும் கொஞ்சம் கட் பண்ணி விட்டு உரம் கொடுத்துருக்காரு. மேலே கொஞ்சம் மண் கொக்கோ பீட்டெல்லாம் போட்டு விட்டுருக்காரு. பார்க்கலாம் நான் கொடுத்த உரத்துக்கும் எப்படி வளருதுங்கிறத. இது ஒரு ரெட் பினோக்கியா, இதையும் வெட்டி விட்டுருக்காங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் வெட்டி விட்டு கொஞ்சம் உரத்தண்ணி கொடுத்துருக்கேன். இந்த உரத்தண்ணி என்ன உரத்தண்ணி கொடுத்துருக்கேங்கிறத ஒரு லாங் வீடியோவும் போட்டிருக்கேன். இதுதான் இன்னொரு டென் லிட்டர் பிஸ்லரி கேனில் இருக்க பன்னீர் ரோஸு. இது துளியில் எடுத்து வந்துட்டு இருக்குது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா இதுக்கு முன்னாடி. இது துளியில் எடுத்து நிறைய மொட்டு வச்சுட்டு வருது. புக்கோடைய டைம் அதையும் நான் ஷார்ட்ஸில் போடுறேன். என்ன உரம் கொடுத்தேங்கிறத ஒரு லாங் வீடியோவாக போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துக்கிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்கள் மாடி தோட்டத்தில் இதை மாதிரி பூ பூக்கணுன்னா இதே மாதிரி கட் பண்ணி விட்டுக்கிட்டு கிளறி விட்டுக்கிட்டு உரம் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னைக்கு கட் பண்ணி விடலை, இன்னைக்கு கட் பண்ணி விடணும். கட் பண்ணுறதை நான் ஷார்ட்ஸ் ஆகிட்டு போடுறேன். நான் கொடுக்குற உரம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு அதில் சந்தோஷம். என்ன மாதிரி ஒன்று ரெண்டு பூவாவது உங்கள் வீட்டில் பூக்கணுங்கிற ஆசை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friends.